ரொம்ப அழகான மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் அமைந்திருக்க ஒரு அணை தாங்க இந்த அணை. அதுவும் இந்த தென்மேற்கு பருவக்காற்றப்போ அந்த மேகங்கள் மலையை தழுவிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அணை நிரம்பி வழியறத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான காட்சியாக இருக்குங்க. ஹலோ மக்களே, வணக்கம். நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செங்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க குண்டாறு அணைக்கு தாங்க போக போகிறோம். அது பற்றின காணொலி தான் இந்த காணொலி. அதுவும் வந்து ஒரு அழகான மழை காலத்தில் போகிற வழியே ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய ஆலமரம், அதுக்கு கீழே பஸ்ஸு போகுதுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலுமே செங்கோட்டைக்கு வந்துடுங்க. செங்கோட்டையிலேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டிங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா தாங்க. அழகாக உங்களுக்கு அந்த குண்டாறு அணையோட முகப்பில் இறக்கி விட்டுடுவாங்க. பஸ் வசதி கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் இருந்தோ இல்லை செங்கோட்டையில் நகரத்தில் இருந்து எங்கே இருந்தாலுமே 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா தாங்க ஆட்டோவுக்கு. ஸோ அங்கே வந்தீங்கன்னா உங்களை ட்ராப் பண்ணிவிடுவாங்க. இந்த போகிற வழியுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த மழை காலத்தில் பயணம் செய்வது இன்னும் சிறப்பு. ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, it is not about the destination, it is all about the journey அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சேரும் இடம் மட்டும் முக்கியம் கிடையாது, செல்லுகின்ற பயணம் பாதையுமே ரசிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பயணத்துக்கு 100% பொருந்துங்க. அவ்வளோ ஒரு அழகான பாதை. தொடர்ந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை அப்படிங்கிறத விட சாரல் இந்த மழை சாரலை அனுபவிச்சுக்கிட்டே இருந்தோம். இந்த அணை வந்து பார்த்திங்கன்னா 1983 தான் கட்டியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பாசன வசதிக்காக தான் இந்த அணை உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மழை காலங்களில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வர்றதால சீசன் டைமில் மட்டும் பார்த்திங்கன்னா போட் சர்வீஸும் இருக்குங்க. 50 ரூபா தாங்க. ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் இந்த அணைக்கு மேலே ஒரு சின்ன படகு பயணம் போயிட்டு வரலாம். ரொம்ப அழகாகவே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் போனீங்கன்னா இந்த படகு பயணத்தையும் என்ஜாய் பண்ணுங்கள். மலை பிரதேசங்களுக்கு போனோம்னா பார்த்திங்கன்னா இந்த ஹெல்த்தி ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆரோக்கியமான உணவு நிறையவே கிடைக்கும். அங்கே உள்ளூரில் விளையிற பழங்களை சுவைக்க மறக்காதீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுங்கு பதநீரை எங்கே போனாலுமே டேஸ்ட் பண்ணுவேன். ஸோ இந்த தம்பி பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிபிஏ முடிச்சுட்டு எம்பிஏக்கு அப்ளை பண்ணியிருக்காராம். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லுவேன்.
எப்படி இருக்குது பாருங்கள் இந்த வாட்டர் ஃப்ளோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அணை நிறைந்து அப்படியே தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குது. இந்த ஃபோர்ஸ், இந்த தண்ணியோட அளவு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இங்கே கீழேயே குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து தண்ணி அதிகமாக வர்றதால யாரையும் வந்து உள்ளே அனுமதிக்கலை. விவசாயத்துக்காக கட்டப்பட்ட ஒரு அணை இது. ஆனால் இந்த அணையோட அமைவிடம், அழகு, மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில், அதுவும் இந்த மழை காலத்தில் எல்லா சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்து இழுக்குங்க. அவ்வளவு கூட்டம் இருக்கும் இந்த மழை காலத்தில் இந்த அழகை ரசிக்கிறதுக்கு. இந்த அணையோட கொள்ளளவுன்னு பார்த்தீங்கன்னா 25 மில்லியன் கன அடிங்க. ஒரு மில்லியன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10 லட்சம். நீளம்னு பார்த்தீங்கன்னா 389 மீட்டர். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 36 மீட்டர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கெப்பாசிட்டியுமே நிறைஞ்சிருக்கு. நீங்கள் அணையை ஃபேஸ் பண்ண மாதிரி ரைட் சைடில் வலது பக்கம் போகும்போது போட் சர்வீஸுக்கு போகலாம். இடது பக்கம் போகும்போது தான் இந்த அணை நிறைந்து வழியும் காட்சியை பார்க்க முடியும். எல்லா நேரங்களிலையும் அனுமதிக்க மாட்டாங்க. கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அனுமதிக்க மாட்டாங்க. தண்ணியோட வேகம் அதிகமாக இருந்தால் அனுமதிக்க மாட்டாங்க. பக்கத்தில் இருக்க ஒரு ப்ரைவேட் எஸ்டேட் இருக்குது. அதுக்கு போகிற வழியில் அனுமதி கொடுத்தாங்கன்னா நீங்கள் மேலே போய் இந்த அணை வழியும் காட்சியை பார்க்க முடியும். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அந்த அணை வழிந்து வெளியே வந்து ஒரு ஆறு மாதிரி கால்வாயின்னு சொல்லலாமா, அந்த மாதிரி வெளியே வரும்போது அந்த பகுதியில் நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. ஃபேமிலியோடு குளிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்லாம். ஸோ ஒரு அவுட்டிங் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க இங்கே லோக்கலில் இருக்க மக்கள். நீங்கள் குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னா இது ஒரு ஆஃப் டே இங்கே ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குளிக்கிறதுக்கும் வசதி இருக்குது. எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வரீங்கன்றதை பொறுத்து தான் எந்த இடத்துல குளிக்கலாம் அப்படிங்கிறதும் நமக்கு அமையும். ஸோ அந்த மாதிரி இந்த கூட்டம் மழை அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தண்ணி ஓடுற பகுதியில் தான் குளிக்க முடியும். ரொம்ப ஒரு அழகான லொக்கேஷன் இது. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகள் இருந்தாங்க. நிறைய வாகன நெரிசலும் இருந்தது. நம்ம ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் முன்னாடி போனாலே இந்த சீனே மாறிடுதுங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது. அந்த இடத்துலையும் தண்ணி போகுது. கொஞ்சம் உள்ளே நடந்தோம்னா அந்த கிராமங்களையும் பார்க்க முடியும். அந்த கிராம மக்களோட வாழ்க்கை முறையையும் பார்க்க முடியும். அந்த விவசாயிகள் அந்த இடத்துல எந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க, எந்த மாதிரி சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியும். கொஞ்சம் உள்ளே நடந்து போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கொஞ்சம் நேரம் இருந்தது. அதுவும் நான் சோலோ ட்ராவல்.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராமங்களை நோக்கி நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ஒரு அழகான அனுபவம் அது. எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் நிதானமாக நான் இந்த கிராமங்களையும் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தேன். சோலோவாக ட்ராவல் பண்ணுறதால ஒரு சில அட்வான்டேஜ் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும். இந்த இடத்துல வந்து அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா என்னோடய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி என்னோடய நேரத்தை நான் இங்கே கழிக்க முடிஞ்சது. ரொம்ப ஒரு அழகான கிராமம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைக்காலம், காற்று, சாரல் மழை அப்படியே ரசிச்சுக்கிட்டே நடந்து போகலாம். ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம் போகும்போது கண்டிப்பாக இந்த குண்டாறு அணையை பாருங்கள். செங்கோட்டையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தாங்க. குற்றாலத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ரொம்ப அழகான ஒரு இடம் இது. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம்.